சூரிய கதிர்வீச்சு உங்கள் விமான பயணத்தை பாதிக்கிறதா? ஒரு பெரிய சோலார் கதிர்வீச்சு பிரச்சனையால் உலகம் முழுவதும் 6,000 ஏர்பஸ் விமானங்கள் தரையிறக்கப்பட்டுள்ளன. வணக்கம், நான் பிரேயா. இது மும்பையிலிருந்து வரும் முக்கிய செய்தி. இன்று நவம்பர் 29, 2025 அன்று இந்திய விமான நிலையங்களில் பெரும் குழப்பம் நிலவுகிறது. இண்டிகோ, ஏர் இந்தியா நிறுவனங்களின் 300-க்கும் மேற்பட்ட AirbusA320 விமானங்களை உடனடியாக நிறுத்துமாறு DGCA உத்தரவிட்டுள்ளது. காரணம், விமானத்தின் கணினியை பாதிக்கக்கூடிய தீவிர சூரிய கதிர்வீச்சு. நீங்கள் இன்று பயணம் செய்வதாக இருந்தால் தாமதங்களையும் ரத்துகளையும் எதிர்பார்க்கலாம். இது இந்த செய்தியின் ஒரு நிமிட சுருக்கம். விரிவான அறிக்கைக்கு தொடர்ந்து இந்த செய்தியை பார்க்கவும். மீண்டும் வணக்கம். இன்று நவம்பர் 29, 2025 மிக முக்கியமான விமான போக்குவரத்து செய்தியின் விரிவான பார்வை இங்கே இருக்கிறது. சம்பவம் மற்றும் காரணம். அக்டோபர் 30 அன்று ஜெட் ப்ளூ விமானம் ஒன்று திடீரென்று கட்டுப்பாட்டை இழந்தபோது இந்த நெருக்கடி தொடங்கியது. விசாரணையில் சூரிய கதிர்வீச்சு விமானத்தின் ELAC கணினி தரவை சிதைத்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து ஏர்பஸ் நிறுவனம் உலகம் முழுவதும் 6,000 விமானங்களுக்கு அவசர எச்சரிக்கையை விடுத்தது. இந்தியாவில் இதன் தாக்கம் கடுமையாக உள்ளது. இண்டிகோ 200-க்கும் மேற்பட்ட விமானங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. ஏர் இந்தியா 113 விமானங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. மொத்தம் 338 விமானங்கள் மென்பொருள் அப்டேட்டுக்காக நிறுத்தப்பட்டுள்ளன. தற்போதைய நிலை: மும்பை மற்றும் சென்னை போன்ற முக்கிய விமான நிலையங்களில் பயணிகள் அவதிக்குள்ளாகியுள்ளனர். ஞாயிற்றுக்கிழமை நவம்பர் 30 மாலைக்குள் அனைத்து பழுதுபார்ப்புகளும் முடிக்கப்பட வேண்டும் என்று DGCA கண்டிப்பாக கூறியுள்ளது. பொறியாளர்கள் இரவு பகலாக வேலை செய்து வருகின்றனர். பாதுகாப்பே முதன்மை என்பதால் அப்டேட் செய்யும் வரை விமானங்கள் இயங்காது.